காணாதவைகளை நம்புவதில் உண்மை. நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். ரோமர் எட்டு இருபத்தி ஐந்து. சீன நாட்டில் தோன்றின கொரோனா பெருந்தொற்று உலகில் பல பகுதிகளில் ஊடுருவி பல உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்ததை நாம் அறிவோம். இந்த கொரோனா கிருமியை நாம் கண்ணால் காணவில்லை. ஆனால் அச்சத்தோடு நாம் காப்பாற்றப்பட தனிமையாக இருத்தல், தடுப்பூசி என பல முன்னேற்பாடுகளை செய்கின்றோம். இந்த இடத்தில் நான் கண்ணால் காணவில்லை என நிர்விசாரமாய் வாழ்ந்தால் மரணம் நிச்சயம் என உணர்ந்தே நம்புகின்றோம். அதுபோல ரோமர் எட்டு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள திருமறை பகுதி கண்ணால் காண்பதை நம்புவது என் உண்மையான நம்பிக்கை அல்ல என தெளிவுபடுத்துவதை நாம் காண முடிகின்றது. ரோமர் எட்டு இருபத்தி நான்கின் படி நாம் இன்று நமது கண்களால் காண்பவற்றை நம்புவதால் என்ன புதுமை உண்டு? ரோமர் எட்டு பதினேழின் படி அவருடனே கூட நாம் மகிமைப்படும்படி என்ற வாழ்வை பற்றி பேசுகின்றது. நாம் நமது ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் அவரால் நமக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களையும் நித்திய வாழ்வையும் அசைவில்லா நம்பிக்கையுடன் எதிர்நோக்குவதும் மிக அவசியம். இந்த செய்தியை இன்றும் தெளிவாய் உணர முற்பிதாக்களில் முதலாம் அவர் ஆபிரகாம் பற்றி ரோமர் நான்கு மூன்றில் கூறும் செய்தி, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நம் வாழ்வில் எதிர்நோக்கி இருக்கும் நம் எதிர்பார்ப்புகளை நம்புவதில் உண்மையாயிருந்து நம்பிக்கையால் அவைகளை பெற்று ஆண்டவரின் சாட்சியாய் உலகில் மாட்சியாய் வாழ ஆண்டவர் அருள் செய்வாராக. செபம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தூய கடவுளே, காணாதவைகளை பொறுமையோடு காத்திருந்து நம்பிக்கையோடு செயல்பட ஆற்றல் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.